நீங்கள் பார்க்குறது ஃபேஸ்புக்கில் நம்ம குரூப்பில் நிறைய போஸ்ட்டை ஷேர் பண்ணுவோம். நம்மளுக்கு தெரியாமல் ஒரு பிரச்சனை வந்து வந்துட்டுருக்கோம். அது என்ன பிரச்சனைனா ஸ்பேம். ஸ்பேம்ங்கிறது என்னென்னா ஒன்றும் இல்லை, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பிஸ்னஸை வந்து நிறைய குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணுறோம். அப்போ அந்த குரூப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் யாராவது வந்து இது ஸ்பேம் பேம் ஸ்பேம்ன்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது நல்ல ப்ராடக்டாக இருந்தாலும் ஸ்பேம் அப்படின்னு யாராவது கொடுத்துருந்தா நீங்கள் எந்த குரூப்புக்கு போஸ்ட் பண்ணாலும் உங்களோடது வந்து ஸ்பேம் ஆயிரும். அப்போ உங்களோட அக்கௌண்ட்டு வந்து கூடிய சீக்கிரத்தில் லாக் பண்ணிடுவாங்க. லாக்குங்கிறது என்னென்னா பிளாக், உங்கள் பேஜ் ஆக்சஸ் பண்ண முடியாது, உங்கள் அக்கௌண்ட்டை லாக் பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு பேஜை நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கும். எப்படின்னா ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் இல்லைன்னா பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருப்பீங்க. நம்மளுக்கு தெரியாமலே நம்ம பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, குரூப்பில் போட்டால் ஃப்ரீ தானேன்ட்டு நிறைய குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அப்படி ஷேர் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உடனே உங்களோட அக்கௌண்ட்டை வந்து ஸ்பேம் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ராப்பரான பப்ளிக் குரூப்பில் உங்களை அலோவ் பண்ணுற அட்மின் அலோவ் பண்ணுற குரூப்பில் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணும்போது இந்த ப்ராப்ளம் வராது. இது உங்களுக்கு சின்ன பிரச்சனையாக இருக்கலாம். போக போக நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுறதுனால உங்கள் அக்கௌண்ட் ஃபேஸ்புக் ஐடியவே லாக் பண்ணிடுவாங்க. ஸோ பார்த்து பண்ணுங்கள். இது நல்ல ப்ராடக்டாக இருந்தாலும் மற்றவங்க ஸ்பேம் பண்ணால் அது ஸ்பேம் ஆயிரும். ஸோ பார்த்து உங்களோட ஃபேஸ்புக் போஸ்ட்டை வந்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.